பல ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, சங்கடங்கள், மன ஒற்றுமை இல்லாமல் போனது, மனசுக்குள்ள விரக்தி வேதனை ஏற்பட்டுச்சு. தர்ம கர்மாதிபதியாக வந்த சனீஸ்வரன் வக்கரம் அடைஞ்சிருந்தார். அதாவது குடும்பத்தாரை பிரிந்திருந்த அமைப்புகள் ஏற்பட்டுச்சு பல ரிஷபராசி நேயர்களுக்கு. நியாயமான விஷயத்துக்காக இல்லாமல் அநியாயமான விஷயத்துக்கு செலவு, ஃபைனு கட்டுறது, மறந்து போனதுனால வட்டி போட்டு கட்டுறது, கிரெடிட் கார்டு பில்லுக்கு, இந்த மாதிரி தண்ட செலவுகள் நிறையா வந்துச்சு. செலவையும் சேர்த்து அது கூட மன வெறுப்பு, மன கஷ்டத்தையும் கொடுத்தாரு. ஸோ இதுதான் கடந்த ஆண்டுகளில் நடந்தது. சரிங்களா? பல ரிஷபராசி நேயர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டுச்சு. சரிங்களா? பல ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, சங்கடங்கள், மன ஒற்றுமை இல்லாமல் போனது, மனசுக்குள்ள விரக்தி வேதனை ஏற்பட்டுச்சு. பல ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போய் வேலை பார்க்குற அமைப்புகள் ஏற்பட்டுச்சு. ஹஸ்பண்டு வந்து ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி, அல்லது ஒய்ஃபு குழந்தைய கூட்டிகிட்டு ஹஸ்பண்டை விட்டு அவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னு போகிறது, இந்த மாதிரி சம்திங். எங்கள் குழந்தை ஏதாவது ஒரு காரணத்துக்காக திடீர்னு அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் ஊரில் ஒர்க் பண்ணுற இடத்துல விட்டுட்டு ஹஸ்பண்ட் மட்டும் ஊருக்கு போய் அப்பா அம்மாவை கூட வச்சு பார்த்துக்கிறது, இந்த மாதிரி குறிப்பிட்ட காலகட்டம் பெற்றவங்களை, அதாவது குடும்பத்தாரை பிரிந்திருந்த அமைப்புகள் ஏற்பட்டுச்சு பல ரிஷபராசி நேயர்களுக்கு. தொழிலில் பலவிதமான டிப்ரெஷன், குழப்பங்கள் இருந்துச்சுங்க. ஆக்சுவலி அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஜூன் மாதம் 15, ஜூன் 15ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இருந்த அந்த ஒரு 5.5 மாதம் காலம் அது ரொம்ப படுத்தி எடுத்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக வந்த சனீஸ்வரன் வக்கரம் அடைஞ்சிருந்தார். ஸோ தொழிலில் பல கன்ஃபியூஷன், வேலையை விட்டுறதா, வேலையை செய்கிறதா, இதே வேலையில் இருக்கிறதா, அடுத்த வேலைக்கு போகிறதா, இந்த வேலையை நீடிக்குமா, தூக்கிடுவாங்களா, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இது வந்து 2023 நிறைய ரிஷபராசி லக்ன நேயர்கள் அனுபவிச்சாங்க. தண்ட செலவுங்க, ஆமாம், செலவு நிறைய ஆச்சு, தண்ட செலவு, வெட்டி செலவுகள் நிறைய ஆச்சு. காரணமே இல்லாமல் அல்லது நியாயமான விஷயத்துக்காக இல்லாமல் அநியாயமான விஷயத்துக்கு செலவு, ஃபைனு கட்டுறது, மறந்து போனதுனால வட்டி போட்டு கட்டுறது, கிரெடிட் கார்டு பில்லுக்கு, இந்த மாதிரி தண்ட செலவுகள் நிறையா வந்துச்சு. ஓகே, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால செலவு, தம்பி தங்கச்சிங்களுக்கு ஏதோ விஷயம்னால செலவு, ஏதோ ஒரு விஷயங்க. அதனால் ஒரு செலவு, தண்ட செலவு. ஏன் அதனால் உங்களுக்கு தண்ட செலவுன்னு ஏன் சொல்கிறேன்? எந்த செலவுமே தண்ட செலவு இல்லை, செய்ய வேண்டிய செலவு தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, அதனால் இம்மீடியட்டாக உங்களுக்கு எந்த லாபமும் இல்லாமல் போனது தான் அந்த தண்ட செலவுன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? அந்த மாதிரியான செலவு வகைகள் நிறைய வந்துச்சு. கல்வியில் நிறைய சுணக்கம் இருந்ததுங்க. நிறைய நேயர்கள் 2023 கல்வி ஒழுங்காக படிக்காமல் விட்டதை திருப்பியும் படிக்கிறது, இப்போ படிச்சுட்டு இருக்கிறதுல ஒரு எதிர்பார்த்த மார்க் வராமல் திருப்பியும் அதுக்காக கடின உழைப்பு எடுக்கிறது, எப்பயோ ஒரு கோர்ஸ் பண்ணி அதனால பெருசாக யூஸ் இல்லாமல் போய் இப்போ அந்த கோர்ஸுக்கு ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி இன்னொரு கோர்ஸ், இந்த மாதிரி படிப்புலேயுமே வந்துட்டு நிறைய ஒரு சிக்கலான சூழல் தான் ஏற்பட்டுச்சு. அது வந்து பள்ளி ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தாலும், கல்லூரியில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும், நீங்கள் வேறு ஏதாவது போட்டித் தேர்வுகள், தனியார் தேர்வுகளுக்காக நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற நபராக இருந்தாலும் படிப்பில் வந்து அவ்வளோ சூப்பர்னு சொல்ல முடியாது. காரணம், சனி உங்களுக்கு வந்து 4ஆம் இடமான வித்யாஸ்தானத்தை தன்னுடைய பார்வையில் வச்சிருந்ததும், அதில் பாதி வருஷத்தில் வந்து சனி வக்கரமாக பாதி ஒரு 5-5.5 மாதம் சனி வக்கரமாக அதை பார்த்தது தான் காரணம். கல்வியில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான அன்பிளசன்ட், அதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்பட்டுச்சு. ரிஷபத்திற்கு 7ஆம் வீடான விருச்சிகத்திற்கும் இந்த சனியினுடைய பார்வை இந்த 2023 முழுசாக இருந்தது. அப்போ என்னாச்சு, நிறைய விருச்சிகத்திற்கு சனியினுடைய பார்வை இருந்ததுனால ரிஷபராசி நேயர்கள், லக்ன நேயர்களுக்கு திருமணத்தில் ஏதாவது கடைசி வரைக்கும் போய் ஸ்டாப் ஆகிறது, இல்லை நிச்சயம் வரைக்கும் போயிட்டு மிஸ் ஆகிறது, இல்லை இந்த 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 வரன் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தைரியமாக இருந்து கடைசியாக வந்து முடியாமல் போனது, மேரிட் லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஒரு சுமூகமான சூழல் இல்லாமல் கஷ்டமாக இருந்தது. விரயஸ்தானத்திற்கு வந்து செலவையும் சேர்த்து அது கூட மன வெறுப்பு, மன கஷ்டத்தையும் கொடுத்தாரு. ஸோ இதுதான் கடந்த ஆண்டுகளில் நடந்ததுங்க. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மேலும் ஒரு புதிய ஆய்வு பதிவோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய பதிவு ரிஷப ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களையும் கடந்த வருஷத்தினுடைய 2023ஆம் ஆண்டினுடைய மொத்த பலன்களையும் ஒப்பிட்டு போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் என்னென்ன மாற்றம், எது நல்லா இருக்குது, எது கொஞ்சம் சுமாராக இருக்குன்றத உங்களுக்கு புரியுற மாதிரி கிறிஸ்பாக சொல்லக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. புரியுது அப்படின்றதான், புரியுதுங்களா? சரி, இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ 2024 துறை சார்ந்து பார்த்துட்டிங்கன்னா குறிப்பாக 2024 ஜனவரியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. ஸோ 12ஆம் வீட்டில் குரு இருந்தாலும் குரு உங்களுக்கு சிறப்பான சுப செலவுகளை ஏற்படுத்தி நல்ல அதுக்கான வருமானத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா குரு தனக்காரகன், வருமானத்துக்கு குரு தான் காரகன், புரியுதுங்களா? அப்போ அந்த குரு நட்பு வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறது சிறப்பு. செலவு அதுக்கு இணையான வரவை கொடுத்துருவார் குரு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறது, ராகு கேதுகிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கிறது இன்னொரு சிறப்பு. பிள்ளைகளால் சங்கடம் இருந்தது அவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்துல நல்ல செய்திகள் வரும். நல்லா ஓகே பரவாயில்ல, படிக்காமல் இருந்தவன் படிக்கிறான், பரவாயில்ல, ரொம்ப வேலை வெட்டிக்கே போகாமல் இருந்தவன் அட்லீஸ்ட் வேலையை தேடுறான், கோர்ஸ் போடுறேன்றான், ஏதாவது ஒன்று பாசிட்டிவாக பண்ணுறான், இந்த மாதிரி ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். புரியுதுங்களா? ஏப்ரல் மாதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஜென்ம குருவாக வர்றாரு. ஜென்ம குருவா வந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு சிறு சிறு மனக்கசப்பையும் சிறு சிறு சங்கடத்தையும் விரக்தி வேதனையும் கொடுத்தாலும் கூட உங்க 7ஆம் இடத்திற்கு குரு தன்னுடைய பார்வையை செலுத்தி சனி பார்வையால் கெட்டு போயிருந்த 7ஆம் வீட்டை குரு பார்த்து சிறப்படைய வைக்கிறாரு. அதனால என்ன நடக்குது? கணவன் மனைவி உறவுகள் இருந்த சண்டை சச்சரவுகள் விலகுது, பிரச்சனைகள் நீங்குது, சுமூகத்தன்மை ஏற்படுது. ஆனா அதனால உங்களுக்கு நன்மையா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமான்னு கேட்டா அவ்வளோ சிறப்பா. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவா உட்காந்துருக்காருல்ல. ஸோ சில நேரங்களில் சுச்சுவேஷன் காரணமா நீங்க அக்செப்ட் பண்ணி அனுசரிச்சு போக வேண்டி வரும். புரியுதுங்களா? ஆனா உங்களுக்கு அதுல 100% திருப்தி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. புரியுதுங்களா? திருப்தி உங்களுக்கும் வரும், எப்போ வருஷ கடைசியில் வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள். ஸோ கவலைப்படாதீங்க, சிறப்பாக தான் இருக்கு. அதே போல் இந்த சனியினுடைய பார்வையால் தடைப்பட்டிருந்த திருமணங்களுக்கு இந்த ஏப்ரல்ல இருந்து குரு பார்வை வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் வரைக்கும், அந்த ஏப்ரல் டு அக்டோபர் திருமணம் செய்ய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருமண வரன்கள் அமையறதுக்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக ஏற்படுத்திடுறாங்க. ஸோ இது ஒரு சிறப்பு. திருமணம் ஆகாமல் இருந்தது போன இதில் பல தடைகள் வந்துச்சு, சங்கடங்கள் வந்துச்சு. இந்த 2024 திருமணம் குருவினுடைய சுப பார்வையால் ஏற்பட்டுருது. புரியுதுங்களா? ஸோ இதுவும் ஒரு சிறப்பு. ராகு கேதுக்கள் அப்படியே தான் இருக்காங்க, ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. அவர்களால் உங்களுக்கு எந்த தீமையான பலன்களும் இப்போதைக்கு இல்லை. காரணம் என்னன்னா 11ஆம் இடத்துக்கு ராகு கேது போயிட்டார், ராகு போயிட்டார். ஸோ பொருளாதாரம், தொழில், சொந்த தொழில் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறவங்க, தொழிலில் அடுத்தடுத்து தொழில் வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க, தொழிலில் பெரிய பெரும் லாபம், பொருளாதார வளர்ச்சி இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. போன வருஷம் அது அவ்வளோவா இல்லை. ஏன்னா ராகு கேதுக்கள் அவ்வளோ ஃபேவரபுளாக இல்லை. 11ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. 11க்குரியவன் 12ல் வந்திருந்தார். ஸோ பெரிய லாபம், பெரிய ப்ராஃபிட் இதெல்லாம் இல்லை போன வருஷத்தில். இந்த வருஷம் பிஸ்னஸ் ப்ராஃபிட் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கினா அது ப்ராஃபிட்டபுளாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னாலையும் லாபம் ஏற்படும் அந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு. இந்த வருஷம் இன்னொன்று என்ன, 5ஆம் வீட்டுக்கு கேது வந்துட்டாருங்க. நீண்ட காலமாக வந்துட்டு பூர்வீக சொத்து ஏதாவது இது பண்ணணும், மராமத்து பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் அவசரப்பட வேணாம். மேபி ஏப்ரலுக்கு அப்புறம் செய்யலாம். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு கேது வந்திருக்காரு ஏப்ரல் வரைக்கும், ஏப்ரல் 30 வரைக்கும். மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் குரு மாறி குருவினுடைய 5ஆம் பார்வை கேதுவை தன்னுடைய சுபத்தன்மைக்குள்ள வச்சிருக்காரு, சுபப்பிடிக்குள்ள. அப்ப என்ன ஆகுது, அந்த குரு கேதுவை பார்க்கறதுனால ஒரு சுமூகத்தன்மை ஏற்படுங்க. புரியுதுங்களா? என்ன ஏற்படுது, இந்த ஏப்ரல் மே மாசத்துக்கு பிறகு பங்கு ஷேர் பிரிக்கிறது, ஃபேமிலிக்குள்ள பூர்வீக சொத்துல, தாத்தா பாட்டி சொத்துல, இந்த மாதிரி விஷயங்கள் ஓரளவுக்கு சுமூகமாக போகும். அதுக்கு முன்னாடி தொட்டிங்கன்னா சண்டை சச்சரவு தான் வரும், கேஸுன்னு போகும். ஸோ அதனால் அது வெயிட் பண்ணி அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பேச்சுவார்த்தை. அந்தாண்ட 2-3 மாதத்துக்குள்ளே முடிஞ்சு எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய பங்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ அனுகிரகம் ஏப்ரல் மே மாதம் முதல் வாரம் வரைக்கும் கொஞ்சம் கம்மி இல்லை, குலதெய்வ அனுகிரகம் இல்லை. ஸோ குலதெய்வத்தை நீங்கள் அதிகமாக வழிபடணும். மே மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை ஏற்படுறதுனால குரு கேது இணைவு மிகச்சிறந்த ஆன்மீக யோகம். குலதெய்வத்தால் மிகப்பெரிய நன்மையை அடைவீங்க.
குலதெய்வம் வழிகாட்டும் பல பிரச்சனைகளுக்கு சிக்கலுக்கு தீர்வாக இருக்கும் குலதெய்வம். ஸோ ஏப்ரலுக்கு மே மாதத்துக்கு பிறகு குலதெய்வம் மிகச்சிறப்பான துணையாக வரப்போகுது. ஸோ இதுதான் உங்களுக்கான முக்கியமான அமைப்புகள், முக்கியமான மாற்றங்கள்னு எடுத்துகிட்டே இவ்வளோதாங்க. அதே போல் சனி வந்து உங்களுக்கு நாலாம் பார்வையாக கல்வி ஸ்தானத்தை பார்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா? இன்னமும் அந்த சனியினுடைய பார்வையானது இந்த நான்காம் இடத்தை பார்த்துட்டே தான் இருக்குது. ஸோ கல்வியில் அதிக கவனம் வேண்டும். போன வருஷமும் அப்படி தான் இருந்தது. போன வருஷம் இன்னும் கொஞ்சம் மோசம், இந்த வருஷம் ஓரளவுக்கு பெட்டர் போன வருஷத்தை விட, சரிங்களா? ஆனால் ரொம்ப முழுசாக பெட்டராக இல்லை. ஸோ படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அது என்னவாக இருந்தாலும் கவர்மெண்ட் எக்ஸாம், வேலை, ஸ்கூலு, காலேஜ் எதுக்கு படித்தாலும் படிப்பில் அதிக அக்கறையும் கவனமும் தேவை. சோம்பேறித்தனம் கூடாது, மெத்தன போக்கு கூடாது, சரிங்களா? ஃபோன்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு படிச்சிங்கன்னா மட்டும்தான் ஒழுங்காக படித்து நல்ல மார்க் வாங்க முடியும். ரிஷபராசி நேயர்கள் இதையும் கவனத்தில் வச்சுக்கணும். மற்றபடி இல்லத்தரசிகளுக்கு பெரிய ரிலீஃப் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா குரு ஏழாம் பார்வையாக உங்களை இதுக்கு பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் வீட்டையும் காதல் சம்மந்தப்பட்ட புருஷ முன்னாடிக்குள்ளே இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் அதையும் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்த்து சுமூகப்படுத்துறாரு. ஸோ ஓகேங்க, ஒன்றும் ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இல்லை, கவலைப்படாதீங்க. கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு பல இடங்கள்ல பல விதங்களில் நன்மை இருக்குது, சரிங்களா? ஜென்ம குரு வர்றதுனால கிருஷ்ண பரமாத்மா கீதோபதேசம் செய்த அந்த குரு நிலையில இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் போட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இது போக இன்னும் சில பரிகாரங்கள் நான் இந்த 2024 வருட பலன் முழு பலனையும் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் ரிஷபத்துக்கு நான் பரிகாரம் கொடுத்துருப்பேன். அது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு முழு பரிகாரம் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு கம்ப்ளீட் ஹெல்ப் கொடுத்துருங்க. ஸோ இந்த பதிவு இவ்வளோதான். இதில் வந்துட்டு உங்களுக்கு 2023 நடந்திருந்தாலும் 24 இப்போ நடந்துக்கிட்டு இருந்தாலும் என்ன நடந்தாலும் அதை கமெண்ட்டில் போடுங்க. சார் எனக்கு நடந்துச்சு சார், சார் இப்போ நடக்கிற மாதிரி இருக்குது சார், நீங்கள் சொன்ன மாதிரி வருது. அதை போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களை மாதிரி பலன் பார்க்க வந்த நேயர்களுக்கு அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஓ அப்போ நமக்கும் அது நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கும். அது அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் உழைக்கவும் இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடவும் ஒரு தூண்டுகோலாக இருக்கும். நேயர்களே, மற்றவர் வாழ்க்கையில் நீங்களும் ஒரு சின்ன ஒரு வளர்ச்சியில் பங்களிப்பை ஏற்படுத்தலாம் இந்த கமெண்ட் பண்ணுறது மூலமாக. சரி, வீடியோவை பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப் இந்த மாதிரி இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.